நீங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பக்கமாவது குர்ஆனை ஓதுறவங்களா, அல்லது அதுக்கும் மேல அதிகமா தொடர்ந்து ஓதுறவங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. ஒரு சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க, இன்றைய விஞ்ஞான ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, தொடர்ந்து ஓதி வருபவர்களுக்கு மன அழுத்தம் குறைகின்றது, மன நிம்மதி கிடைக்கின்றது, அவருடைய வாழ்க்கையில அவரு சாதிக்க நினைக்கக்கூடிய விஷயம், அவருடைய மைண்ட் எப்பொழுதுமே போக்கஸா இருக்கு அப்படின்ட்டு இன்றைய விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனா அன்பிற்குரியவர்களே, நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னதாகவே நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தானே நமக்கு கற்றுத் தந்தார்கள். நாம் அன்றைக்கு மறந்து விட்டோமா? எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்களேன். இன்னைக்கு பெரும்பான்மையான இஸ்லாமிய சமூகம் நம்மிடத்துல குர்ஆன் ஓதுறது ரொம்ப ரொம்ப நாளுக்கு நாள் குறைவாயிட்டே வருது. ஆனா நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு வியக்கத்தக்கக்கூடிய விஷயம், மிக அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கான பல சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஆமா, குர்ஆன் ஓதுறதுனால வெறும் இந்த உலகத்துல மட்டும் நமக்கு நல்லது நடக்க போறது இல்ல. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே சயின்டிஸ்டுகள், விஞ்ஞானிகளுடைய ஆராய்ச்சியுடைய ஒரு ரிசல்ட்டா நமக்கு கிடைக்கிறக்கூடிய விஷயம் மன அழுத்தம் குறைகிறது, மன நிம்மதியாக இருக்கின்றார்கள். குர்ஆனை ஓதுபவர்களுக்கு பார்வை திறன் அதிகரிக்கின்றது, அவர்களுடைய ஐக்கியூ, அவர்களுடைய ஐக்கியூ ஸ்கில், சிந்திக்கும் திறன் நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அப்போ அல்லாஹு தஆலா இந்த உம்மத்தே முஹம்மதியா நமக்கு அருளப்பட்ட அல்லாஹ் அருளிய இந்த குர்ஆனை நமக்கு ஓத தெரியணும் தானே. நாம் ஓத கற்றுக்கொள்வது எவ்வளவு பாக்கியமான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களில், நல்லா கவனமா கவனிங்க, உங்களில் யார் சிறந்தவர் தெரியுமா? குர்ஆனை தானும் கற்றுக்கொண்டு பிறருக்கும் அதை கற்றுக் கொடுப்பவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த குர்ஆன் ஓதுறதுனால எவ்வளவு நன்மை அப்படின்றத நான் சொன்னேன்னா நீங்க நாளைக்கு ஏன் இப்பவே கூட ஓத ஆரம்பிச்சிருவீங்க. ஆம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், குர்ஆனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நன்மை எழுதுகின்றான். ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன். அதாவது குர்ஆனை திறந்து நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், முதல் சூறாவே பக்கரா சூரா. அந்த சூறாவுடைய அந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்திலே வரும் அலிஃப் லாம் மீம். இந்த அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து அல்ல, மாறாக அலிஃப் என்று என்பது ஒரு எழுத்து, பா என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து. அப்படி என்றால் அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் முப்பது நன்மை. எவ்வளவு செகண்டுங்க ஆச்சு?
அலிஃப் லாம் மீம் என்று சொல்வதற்கு எவ்வளவு செகண்ட் ஆச்சு? ஒழுவுடன் ஒரு முஃமின் இதை சொன்னார்னா அவருக்கு முப்பது நன்மை. அப்ப யோசிச்சு பார்க்கணும், ஒரு பக்கத்துக்கு எத்தனை எழுத்து இருக்கும்? சுப்ஹானல்லாஹ். அப்ப எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஒரு பக்கம் நம்மளுடைய உடல் ரீதியான மன ரீதியான இந்த துனியாவுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் குர்ஆனில் வைத்திருக்கின்றான். அதே சமயம் நம்முடைய மறுமைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் குர்ஆனில் வைத்திருக்கின்றான். அதனால் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை இப்படி வலியுறுத்தியிருக்கின்றார்கள், குர்ஆனை அதிகமாக நாம் ஓத வேண்டும். அதற்கு முதல்ல கத்துக்கணுமே. இன்னைக்கு நம்ம சமூகத்துல பல சமுதாய சகோதர சகோதரிகளுக்கு குர்ஆனை ஓதவே தெரியலையே, எவ்வளவு வருத்தத்துக்குரிய விஷயம். ஆக அன்பிற்குரிய முஃமின்களே, நம்ம KaleemiIslamicMedia சேனல்ல ஒரு அருமையான வாய்ப்பை கொண்டு வந்திருக்கோம், ஆன்லைன்ல ஃப்ரீ கிளாஸ். ஏன்னு சொன்னா இன்னைக்கு நம்ம சமூகத்தை எங்க போய் தேடுறது? மதரசாக்களிலேயோ பள்ளிவாசல்லையோ மஸ்ஜிதுகள்லயோ எங்கேயும் போய் தேட முடியல. பெரும்பாலும் நம்ம இருக்கிறது இந்த இடம் தானே, இதுக்குள்ளதானே இருக்கிறீங்க. அதனால் அல்லாஹுடைய நாட்டத்தினால், அல்லாஹுடைய கிருபையால் இதற்குள்ளேயே நான் குர்ஆனுடைய இல்மை கற்றுக்கொள்வதற்காக வந்துள்ளேன். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம கலீமி இஸ்லாமிக் மீடியால ஒரு அறுபது நாளுக்கான கோர்ஸ் தயார் செஞ்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதற்கான ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தான் இது. ஏற்கனவே நம்ம இதை பத்தி பேசியிருக்கிறோம். அந்த வீடியோவை பார்க்கலன்னா நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ இது இரண்டாம் பட்சமாக குர்ஆனை ஓதுவதனால் ஏற்படக்கூடிய சிறப்பை குறிப்பிடுவதற்காக இந்த பதிவை நான் பதிவிட்டிருந்தேன். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் ஓதுவதன் மூலமாக நாம் கிடைக்க பெறுவது, நமக்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் வாயினால் நாவினால் என்னால் சொல்லி விளக்க முடியாது. அதை ஓதி பாருங்கள், கற்றுக்கொண்டு தொடர்ந்து ஓதி வாருங்கள். உங்களுடைய எல்லா விதமான கேள்விக்கான பதில் அதுவாக இருக்கும். ஆம், அல்லாஹு தஆலா நம்மிடத்தில் பேச வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகின்றீர்களா? உங்களிடத்தில் அல்லாஹ் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களா? குர்ஆன் தான். காரணம் என்ன? குர்ஆன் முழுக்க அல்லாஹ்வுடைய வார்த்தை. அப்போ ஒரு மூமின் அல்லாஹ்விடத்திலே பேச ஆசைப்பட்டால் அவன் குர்ஆனை ஓதிக்கொள்ள வேண்டும் என்று பெரியார்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அந்த அடிப்படையில் குர்ஆனை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முஃமின் மீதும், ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்கள் மீதும் கட்டாய கடமை. ஆனால் பல்வேறு சூழ்நிலையின் காரணமாக சிறுபிராயத்திலே கல்வியை, இந்த குர்ஆனுடைய ஞானத்தை குர்ஆன் க ஓத கற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கலாம், அல்லது வாய்ப்பு அமையாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ ஒன்னும் கெட்டு போல. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வாய்ப்பை உங்களுக்காக தான் கொடுத்திருக்கிறான். நம்முடைய சேனல்ல போடக்கூடிய இந்த அறுபது நாள் கோர்ஸ், நாளொன்றுக்கு ஐந்து நிமிடம், எவ்வளவுங்க? ஐந்து நிமிடம் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு நாளும் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் பார்த்து அதை நீங்கள் பழகி அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் பயிற்சி எடுக்க வேண்டும், இல்லையா? ஒரு நாளைக்கு நம்ம அஞ்சு நிமிஷம் போடக்கூடிய அந்த பாடத்தை நீங்கள் தனிப்பட்ட முறையில பத்து முதல் அல்லது ஒரு பதினைந்து நிமிடங்கள் நீங்க தொடர்ந்து அதை போட்டு அந்த அதை பயிற்சி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அறுபது நாட்களில் உங்களாலும் சரளமாக குர்ஆனை ஓத முடியும் என்று நான் உங்களுக்கு புரிய வைக்க ஆசைப்படுகின்றேன். எனவே நீங்கள் தயவு செய்து இதற்கு மேலும் பொறுமை காக்காமல் இன்ஷா அல்லாஹ் தொடங்குங்கள். நாம் அல்லாஹ்வுடைய கிருபையால் உங்களுக்கு முழு உறுதுணையாக இருப்போம் என்பதை கூறிக்கொண்டு, இப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்திருக்கின்றார் என்று நாம் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வதோடு, உங்களுக்காக இந்த பயணத்தை மேற்கொண்ட நம்முடைய இந்த KaleemiIslamicMedia சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமின்றி பெல் ஐகானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமிய தொடர்பான வீடியோவும் இந்த குர்ஆனுடைய கிளாஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆக வந்து சேரும். அதே போன்று யாரெல்லாம் இந்த குர்ஆனை ஓத கஷ்டப்படுகின்றார்களோ, ஓத கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களோ, உங்களுடைய குடும்பங்கள், நண்பர்கள், அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்வு செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் வேற ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனிலே போடுங்கள். நாம் அதற்குண்டான உரிய பதிலை விரைவில் தருவோம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.